على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ثم جعلناك على شريعة من الأمر فاتبعها ولا تتبع أهواء الذين لا يعلمون. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: ما حل الله شيئا أبغض الحلال إلى الله الطلاق. صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனால் அனுப்பப்பட்ட கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களினுடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், நல்லோர்கள், வலிமார்கள், குறிப்பாக இத்தருணத்தில் அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் இன்று என்றும் நிலவட்டுமாக. என் உரையை ஆரம்பிப்பதற்கு முன்னால் சலாத் என்னும் காணிக்கையை சமர்ப்பிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
கண்ணியத்திற்கும் மரியாதைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இஸ்லாம் என்கின்ற மார்க்கத்தை ஒரு உன்னதமான மார்க்கமாக அல்லாஹு தஆலா ஆக்கி தந்திருக்கிறான். ஒரு மனிதன் இஸ்லாத்தின்படி வாழ வேண்டும் என்று சொன்னால் அவன் முதலில் ஷரீஅத்தை கடைபிடிக்க வேண்டும். ஷரீஅத் என்றால் என்ன? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் எதை செய்ய சொன்னார்களோ, எதை செய்ய வேண்டாம் என்று தடுத்தார்களோ அதையெல்லாம் செய்துவிட்டு எதை செய்ய சொன்னார்களோ அதை செய்வதும், எதை தடுத்தார்களோ அதை தவிர்த்து கொள்வதுதான் ஷரீஅத். எந்த ஒரு மனிதன் இஸ்லாமாக வாழ வேண்டும் என்று சொன்னால் அவன் ஷரீஅத்தின் முறைப்படி வாழ வேண்டும். அல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து இப்படி சொல்லுவார்: சும்ம ஜஅல்நாக அலா ஷரீஅத்தின் மினல் அம்ரி ஃபத்தபிஅஹா. உங்களுக்கு என்று நாம் ஒரு ஷரீஅத்தை ஆக்கி வைத்திருக்கிறோம், நீங்கள் அதை பின்பற்றுங்கள். வலா தத்தபி அஹ்வாஹல்லதீன லா யஅலமூன். யார் யாரோ அவங்களுடைய மனோ இச்சைப்படி சொல்கிறதை நீங்கள் கேட்க வேண்டாம் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனில் குறிப்பிடுவார். அப்படி ஷரீஅத் என்றால் மார்க்க சட்டத்திற்கும் சொல்லலாம். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் எதை சொன்னார்களோ அதற்கு ஷரீஅத் என்று சொல்லலாம். நான் என்னுடைய தலைப்புக்குள் வருகிறேன். அப்படி தலாக்கும் குலாவும் அதனுடைய சட்டங்களும். முதலில் தலாக் என்பது இரண்டு தலாக்குகள் இருக்கிறது. ஒன்று தலாக்கே ரஜஇய்யா, இன்னொன்னு தலாக்கே பாயின். தலாக்கே ரஜஇய்யா என்றால் என்ன? ஒரு கணவன் ஒரு மனைவியை பார்த்து நீ தலாக் என்று சொல்லிவிட்டு அவள் இத்தா இருக்க வேண்டும். இந்த இடத்திலும் நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இத்தா என்பது கணவன் வீட்டில் தான் இருக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் என்பது இத்தா என்பது தாய் வீட்டில் இருப்பது இத்தா இல்லை, கணவன் வீட்டில் அந்த காலம் முடிகிற வரைக்கும் இத்தா இருப்பது என்பதை நம்மளுடைய சட்டம் தெளிவாக நமக்கு சொல்லி தருகிறது. அப்படி தலாக் சொல்லிவிட்டு அந்த மனைவி அவர்களின் கணவன் வீட்டில் இத்தா இருக்க வேண்டும். காலம் முடிவதற்குள் திருப்பிக் கொண்டால் இதற்கு பெயர் தான் ரஜஇய்யா. காலம் முடிந்து விட்டது என்றால் இதற்கு பெயர் தலாக்கே பாயின். தலாக்கே பாயின் ஆகிவிட்டது என்று சொன்னால் அல்லது முத்தலாக் கொடுத்து விட்டார்கள் என்று சொன்னால் மீண்டும் அந்த மனைவியை திருமணம் முடிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த மனைவி வேறொரு திருமணம் முடித்து அந்த கணவன் விரும்பினால் தலாக் சொல்லுவான். அந்த தலாக்கினுடைய காலம் முடிந்த பிறகுதான் மீண்டும் முதல் கணவனிடம் வர வேண்டும் என்று நம்மளுடைய சட்ட மார்க்கறிகள் நமக்கு தெளிவாக சொல்லித் தருவார்கள். அப்படி ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியும் சொல்லுவார்கள், மா ஹல்லல்லாஹு ஷைஅன், அல்லாஹ் எல்லாத்தையும் ஹலாலாக்கி விட்டான். ஆனால் அவன் அனுமதி தந்த ஒரு விஷயத்தை நாம் செய்தோம் என்று சொன்னால் அது அல்லாஹ்வுக்கு கோபத்தை உண்டாக்கும், அதுதான் தலாக் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஒரு மனிதர் வந்து நான் என்னுடைய மனைவியை நான் முத்தலா கொடுத்து விட்டேன் என்பதாக சொல்லுவார்கள். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபமாக எழுந்து இப்படியும் சொல்லுவார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அயல்அபு, விளையாடுறீங்களா? பி கிதாபில்லாஹி தஆலா, அல்லாஹ்வினுடைய வேதத்தை கூட நீங்கள் விளையாடுகிறீர்களா? வ அனா பைன அத்ஹருக்கும், நான் உங்களுக்கு முன்னால் இருக்கும் பொழுதே நீங்கள் அல்லாஹ்வினுடைய விஷயத்தில் நீங்கள் விளையாடுறீர்களா என்று கண்டித்தார்கள் என்று சொன்னால் தலாக் சொல்வதும் அதனுடைய விஷயமும் மிகவும் கடினமானது என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். இரண்டாவதாக ஹுலா. ஹுலா என்றால் என்ன? அப்படி என்றால் ஒரு கணவன் தலாக்கு கொடுக்க மாட்டேங்கிறான் என்று சொன்னால் மனைவியாக தன்னிடம் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு பொருளை வைத்து நான் இந்த பொருளை உனக்கு தருகிறேன், நான் இவ்வளவு பணம் உனக்கு தருகிறேன், என்னை தலாக்கு விட்டுவிடு என்று பெண்ணாகவே போய் முன்வந்து கேட்பதற்குத்தான் ஹுலா என்று சொல்வார்கள். அதற்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியும் சொல்லுவார்கள், ஐயுஹா இம்ரஅத்தின் சஅல்து ஸௌஜஹா தலாக்கன், எந்த ஒரு விஷயமும் இல்லாமல் வேணுக்குனே ஒரு பெண் என்னை நீ தலாக்கு செய்து விடு என்று எந்த ஒரு மனைவி சொல்லுவார்களோ அவர்களுக்கு ஃபி கைரி மா பஅஸ வ ஹராமுன் அலைஹா ரிஹாலத்துல் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய வாடை அவள் மீது ஹராமாகி விடுகிறது என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தலாக் என்பது இந்த இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் தலாக் என்பது வெளிவந்திருக்கிறது. முன்னால் வாழ்ந்த காலகட்டத்தில் தலாக்கை மறைத்து வைத்திருந்தார்கள். தலாக்குக்கு இன்னொரு பெயர் வெட்டி விடுதல் என்பதாக சொல்லுவார்கள். ஆனால் இக்காலகட்டத்தில் எதுக்கெடுத்தாலும் தலாக் தலாக் என்று இந்த தலாக்கை மிகவும் அசை போடக்கூடிய சமுதாயமாக ஆகிவிட்டது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மார்க்கத்தை அறிந்து அதன்படி முழுமையாக அமல் செய்யக்கூடிய நல்லதொரு தௌஃபீக்கை உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. ஊசிக்கும் பிதுஆ. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும்.